வணக்கம், மாநில செய்திகள் வாசிப்பவர் மிருதுளா. தலைப்புச் செய்திகள். எழுபது வயது நிறைவடைந்த அனைவருக்கும் ஆண்டுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் வரை இலவச மருத்துவ காப்பீடு வழங்கும் திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. விருதுநகரில் அமையவுள்ள ஜவுளி பூங்கா மூலம் ஒரு லட்சம் வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும் என்று மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். பிஜேபி தலைமையிலான மத்திய அரசு தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றி வருவதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களிலும் விளையாட்டு கட்டமைப்புகள் மேம்படுத்தப்படுவதாக மாநில விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் கூறியுள்ளார். நாற்பத்தைந்தாவது செஸ் ஒலிம்பியாட் போட்டியின் முதல் சுற்றில் இந்திய அணிகள் வெற்றி பெற்றுள்ளன. இனி விரிவான செய்திகள். எழுபது வயது நிறைவடைந்த அனைவருக்கும் ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் மூலம் ஆண்டுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் வரை இலவச மருத்துவ காப்பீடு வழங்கும் திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. புதுதில்லியில் நேற்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் இதற்கான முடிவு எடுக்கப்பட்டது. கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ், இதனால் ஆறு கோடி மூத்த குடிமக்கள் பயனடைவார்கள் என்று கூறினார். வருமானத்தை அடிப்படையாக கொள்ளாமல் இந்த மருத்துவ காப்பீட்டுத் திட்டத்தை வழங்க அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளதாக அவர் தெரிவித்தார். இதன் கீழ் தகுதி வாய்ந்த மூத்த குடிமக்களுக்கு விரைவில் காப்பீட்டு அட்டை வழங்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். பிரதமரின் கிராம சாலை திட்டத்தின் நான்காவது கட்டமாக புதிதாக அறுபத்தைந்தாயிரம் கிலோமீட்டர் சாலைகளை அமைக்கவும் அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளதாக அவர் தெரிவித்தார். இத்திட்டம் எழுபதாயிரத்து நூற்று இருபத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பில் செயல்படுத்தப்படும் எனவும் இந்த திட்டத்தின் மூலம் இருபத்தைந்தாயிரம் கிராமங்கள் பயன்பெறும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டார். அடுத்த எட்டு ஆண்டுகளில் முப்பத்தோராயிரத்து முன்னூற்று ஐம்பது மெகாவாட் திறன் கொண்ட நீர்மின் நிலையங்களை கட்டமைப்பதற்கு பனிரெண்டாயிரத்து நானூற்று அறுபத்தோரு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்வதற்கும் அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளதாக திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார். மின்சார வாகன போக்குவரத்தை ஊக்குவிக்க பிரதமரின் இ டிரைவ் திட்டத்தின் கீழ் பத்தாயிரத்து தொள்ளாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யவும் அமைச்சரவை ஒப்புதல் அளித்ததாக அவர் கூறினார். மின்சார பேருந்துகள் பயன்பாட்டை அதிகரிக்கவும் அவற்றின் உற்பத்தியை அதிகரிக்கவும் மூவாயிரத்து நானூற்று முப்பத்தைந்து கோடி ரூபாய் ஒதுக்க ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளதாகவும் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறினார். விருதுநகர் அருகே உருவாக்கப்படும் ஜவுளி பூங்கா மூலம் ஒரு லட்சம் வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும் என்று மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். கோவையில் நேற்று நடைபெற்ற தொழில்துறை பிரதிநிதிகளுடனான கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் பேசிய அவர், தொழில் முனைவோர் எதிர்கொள்ளும் சிக்கல்களை குறைக்க தேவையற்ற ஆயிரத்து ஐநூறு சட்டங்கள் நீக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். தமிழகத்தின் தொழில் வளர்ச்சிக்கு மத்திய அரசு முன்னுரிமை அளித்து வருவதாகவும் அவர் தெரிவித்தார். பாதுகாப்பு தொழில் வழித்தடத்தின் மூலம் கோவை பகுதி அதிக அளவில் பயனடையும் என்றும் திருமதி நிர்மலா சீதாராமன் குறிப்பிட்டார்.
மத்திய அரசின் மூலமாக தமிழ்நாட்டுக்கு இந்த மித்ரா பார்க் கொடுத்தாங்க. அதுல தமிழ்நாட்டுல விருதுநகருக்கு கொடுத்தாங்க. அந்த ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் ஏஜென்சி மூலமா நிறைய ஒர்க் நடந்துட்டு இருக்கு. இந்த பார்க்கோட லே அவுட்டு எல்லாம் கூட நல்லா செட்டப் பண்ணியிருக்கிறாங்க. நேஷனல் ஹைவே மேல இருக்கு சைட். இதை தவிர எலக்ட்ரிசிட்டி கனெக்ஷன் எல்லாம் கூட, என்வாயர்மெண்ட் கிளியரன்ஸ் கூட வந்துருச்சுங்க. போன வருஷமே வந்துருச்சு. பதினோரு எம்ஓயு சைன் பண்ணிட்டாங்க. இன்வெஸ்டர்ஸ் வந்திருக்காங்க. ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தோரு கோடி ரூபா ஆல்ரெடி டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் வந்துருச்சு. எம்ஓயு சைன் பண்ணிட்டாங்க. ஆறாயிரத்தி முன்னூத்தி பதினஞ்சு வேலை வாய்ப்புகள் உருவாயிருக்கின்றன. ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுக்குள்ள ஒரு லட்சம் வேலை வாய்ப்புகள் அங்கிருந்தே கிடைக்கும்ன்றதுதான் அனௌன்ஸ்மெண்ட். மத்திய அரசின் மூலமா இப்பேற்பட்ட ஒரு திட்டம் இங்க வந்து அது நல்லா முன்னேறிட்டு இருக்கு. டிஃபென்ஸ் இண்டஸ்ட்ரியல் காரிடார் கோயம்புத்தூர் நல்லா டெவலப் ஆயிட்டு இருக்கீங்க. அந்த பேஸை வச்சுக்கிட்டு நம்ம தொழில் வளர்ச்சிக்கு எவ்வளவு முயற்சி எடுக்கணுமோ எடுக்கணும்.
தேர்தல் வாக்குறுதிகளை பிஜேபி தலைமையிலான மத்திய அரசு நிறைவேற்றி வருவதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார். கோவையில் விநாயகர் ஊர்வலத்தை தொடங்கி வைத்து பேசிய அவர், இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற இலக்கு எட்டப்படும் என்று கூறினார்.
நாட்டுக்கு நாம என்ன வாக்குறுதிகளை கொடுத்திருந்தோமோ, கொள்கைக்கான வாக்கு, நாம இந்த நாட்டுக்கு என்னென்ன சொல்லி இருந்தோமோ அதையெல்லாம் செயல்படுத்தி இருக்கிறோம். இப்படி இந்த அரசாங்கம் இந்த நாட்டினுடைய வளர்ச்சி, இந்த நாட்டு மக்களுக்கு நாம் கொடுத்த வாக்குறுதிகள், நாம் கொள்கை ரீதியாக கொடுத்த வாக்குறுதிகள், இதையெல்லாம் நிறைவேற்றும் அரசாங்கமாக நம்முடைய அரசாங்கம், நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதனாலதான் நாம ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வல்லரசு நாடாக ஆகுவது உறுதி செய்யப்பட்ட ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பு அம்சங்கள். ஒரு குற்ற வழக்கின் விசாரணை முடிவடைந்த நாற்பத்தைந்து நாட்களுக்குள் தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும். பாதிக்கப்பட்டவர்கள் காவல் நிலையத்திற்கு செல்லாமலேயே வழக்கை பதிவு செய்யும் வசதி. மின்னணு முதல் தகவல் அறிக்கை வழங்குதல். விசாரணை முதல் நீதிமன்ற தீர்ப்பு வரை அனைத்து நடவடிக்கைகளும் கணினிமயமாக்கல். காவல்துறையின் தேடுதல் நடவடிக்கைகள் முழுமையாக வீடியோ பதிவு செய்யப்படுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது.
சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் மேற்கொள்ளப்படும் மழைநீர் வடிகால் பணிகளை விரைந்து முடிக்க நடவடிக்கை எடுக்குமாறு மாநில பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு ஏ வ வேலு அதிகாரிகளை கேட்டுக் கொண்டுள்ளார். இது தொடர்பாக நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் பேசிய அவர், திருவான்மியூர் முதல் அக்கரை வரை உள்ள சாலையை ஆறு வழித்தடமாக அகலப்படுத்துவதற்காக நிலம் கையகப்படுத்தும் பணிகளை விரைந்து மேற்கொள்ளுமாறு அறிவுறுத்தினார். சாலை விரிவாக்கப் பணிகள் நடைபெறும்போது உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அவர் கூறினார். கொட்டிவாக்கம், பாலவாக்கம், நீலாங்கரை, ஈஞ்சம்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் வடிகால் பணிகள் மற்றும் சாலை பணிகளை விரைந்து பயன்பாட்டிற்கு கொண்டுவர வேண்டும் என்றும் திரு ஏ வ வேலு கேட்டுக் கொண்டுள்ளார்.
தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களிலும் விளையாட்டு கட்டமைப்புகள் மேம்படுத்தப்படுவதாக மாநில விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் கூறியுள்ளார். சென்னையில் நேற்று தெற்காசிய ஜூனியர் தடகள போட்டிகளை தொடங்கி வைத்து பேசிய அவர், செஸ் ஒலிம்பியாட், கேலோ இந்தியா, ஆசிய சாம்பியன் ஹாக்கி உள்ளிட்ட தேசிய மற்றும் சர்வதேச போட்டிகள் கடந்த இரண்டு ஆண்டுகளில் தமிழகத்தில் அதிக அளவில் நடத்தப்பட்டுள்ளதாக கூறினார். விளையாட்டு வீரர்களை ஊக்குவிக்கும் வகையில் மாநில அரசு ஒவ்வொரு துறையிலும் நூறு வீரர்களுக்கு பணி வழங்கும் நடைமுறை விரைவில் நிறைவு செய்யப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். அனைத்து மாவட்டங்களிலும் விளையாட்டு மைதானங்களை சீரமைக்கவும் உள்கட்டமைப்புகளை மேம்படுத்தவும் நூறு கோடி ரூபாய் செலவில் பணி நடைபெற்று வருவதாகவும் திரு உதயநிதி ஸ்டாலின் குறிப்பிட்டார். இருவரி செய்திகள். ஈரான் அதிபராக திரு மசூத் பெசஸ்கியான் பதவியேற்ற பின்னர் முதல் வெளிநாட்டு பயணமாக ஈராக் சென்றுள்ளார். தென்சீன கடல் உள்ளிட்ட விவகாரங்கள் தொடர்பாக அமெரிக்கா மற்றும் சீன ராணுவ தளபதிகள் பேச்சு நடத்தியுள்ளனர். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி திரு சந்திரசூட் இல்லத்தில் நடைபெற்ற விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டில் பிரதமர் திரு நரேந்திர மோடி பங்கேற்று வழிபாடு செய்தார். காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு மேற்கொள்ளப்படும் தூய்மை இயக்கத்தின் முன்னேற்பாடுகள் குறித்து மத்திய அமைச்சர்கள் திரு மனோகர்லால் மற்றும் திரு சி ஆர் பாட்டீல் தலைமையில் புதுதில்லியில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. ஆஸ்திரேலியாவின் மெல்போர்னில் நடைபெறும் பாதுகாப்புத்துறை கண்காட்சியில் இந்திய பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனத்தின் அரங்கத்தை மத்திய இணையமைச்சர் திரு சஞ்சய் சேத் திறந்து வைத்தார். ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவைத் தேர்தலையொட்டி வாக்காளர்களுக்கிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் சிறப்பு தூதர்களாக பாராலிம்பிக்கில் பதக்கம் வென்ற ராகேஷ்குமார், ஷீத்தல் தேவி ஆகியோரை தேர்தல் ஆணையம் நியமித்துள்ளது. திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை பகுதியில் ஊரக வளர்ச்சித்துறையின் சார்பில் நடைபெற்று வரும் திட்டப்பணிகளை ஆட்சியர் திரு தர்பகராஜ் ஆய்வு செய்தார். நாமக்கல் மாவட்டத்தில் நகர்ப்புற கைத்தறி நெசவாளர்களுக்கு மானியத்துடன் கூடிய வீடுகள் கட்டும் திட்டத்தின் கீழ் ஒரு கோடியே பதினாறு லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக ஆட்சியர் திருமதி உமா தெரிவித்துள்ளார். தேனி மாவட்டம் வயல்பட்டி கிராமத்தில் நடைபெற்ற மக்கள் தொடர்பு முகாமில் நூற்று ஐம்பத்தோரு பயனாளிகளுக்கு அரசு நலத்திட்ட உதவிகளை ஆட்சியர் திருமதி ஷஜீவனா வழங்கினார். நீலகிரி மாவட்டம் சேரங்கோடு ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் நடத்திய சோதனையில் கணக்கில் வராத மூன்று லட்சத்து இருபத்தைந்தாயிரம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டது. சென்னை மாநகராட்சி நிர்வாகத்தில் உள்ள பள்ளிகளில் பயிலும் மாணவிகளுக்கு கராத்தே, டேக்வாண்டோ பயிற்சிகள் வழங்கும் திட்டத்தை மேயர் திருமதி பிரியா நேற்று தொடங்கி வைத்தார். விளையாட்டுச் செய்திகள். நாற்பத்தைந்தாவது செஸ் ஒலிம்பியாட் போட்டியின் முதல் சுற்றில் இந்திய அணிகள் வெற்றி பெற்றுள்ளன. ஹங்கேரியின் புடாபெஸ்டில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் இந்திய அணி நான்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் மொராக்கோவை வென்றது. மகளிர் பிரிவில் இந்திய அணி மூன்று புள்ளி ஐந்து புள்ளி ஐந்து என்ற கணக்கில் ஜமைக்காவை வீழ்த்தியது. தென்மண்டல கேலோ இந்தியா ஜூடோ மகளிர் லீக் போட்டி சென்னையில் நேற்று தொடங்கியது. நேரு உள்விளையாட்டு அரங்கில் மூன்று நாட்கள் நடைபெறும் இப்போட்டியில் தமிழகம், கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, புதுச்சேரி ஆகிய மாநிலங்களைச் சேர்ந்த எட்நூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றுள்ளனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
எழுபது வயது நிறைவடைந்த அனைவருக்கும் ஐந்து லட்சம் ரூபாய் வரை இலவச மருத்துவ காப்பீடு வழங்கும் திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. விருதுநகரில் அமையவுள்ள ஜவுளி பூங்கா மூலம் ஒரு லட்சம் வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும் என்று மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். பிஜேபி தலைமையிலான மத்திய அரசு தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றி வருவதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களிலும் விளையாட்டு கட்டமைப்புகள் மேம்படுத்தப்படுவதாக மாநில விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் கூறியுள்ளார். நாற்பத்தைந்தாவது செஸ் ஒலிம்பியாட் போட்டியின் முதல் சுற்றில் இந்திய அணிகள் வெற்றி பெற்றுள்ளன. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.